குடியாத்தம் அடுத்த கௌதம்பேட்டை பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் அம்மன் சிரசு ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கௌதம்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் சிரசு ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக தரணம்பேட்டை பகுதியில் உள்ள அம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அதிகாலை ஊர்வலம் நடைபெற்றது. முக்கிய சாலைகள் வழியாக சென்ற சிரசுக்கு பக்தர்கள் மாலை அணிவித்து தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். மேலும் அம்மன் சிரசு செல்லும் பாதையில் பக்தர்கள் தேங்காய்களை உடைத்தும் ஆடு கோழிகளை பலியிட்டு காணிக்கை செலுத்தினர். மேலும் மேளதாளங்கள், நாதஸ்வரங்கள் மற்றும் கிராமிய கலைகளான சிலம்பாட்டம், மான்கொம்பு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில் வந்தடைந்து பின்னர் அம்மன் கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் கே வி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி கலந்து கொண்டார். முன்னதாக கோவில் சார்பில் பூரண மரியாதை செய்தார். இதில் நகர்மன்ற உறுப்பினர்கள் கஸ்பா மூர்த்தி, புரட்சி பாரத கட்சியின் மாவட்ட செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான மேகநாதன், ஊர் நாட்டாமை மருத்துவர் கென்னடி உள்ளிட்ட கோவில் நிர்வாகிகள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். திருவிழா முன்னிட்டு கௌதம்பேட்டை பகுதியில் அன்னதானம், நீர்மோர் உள்ளிட்டவை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.